காங்கேயம் கலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பொக்லை நேந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் கலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் அவங்களுக்கு வந்த உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜேசிபியில் த்ரீ எக்ஸ் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டிங்க நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புதிய டயர் தாங்க அப்போலோ டயர் வந்து போட்டிருக்காங்க பின் பூஸ்ட் எல்லாம் வரையும் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது பேப்பர் பார்த்தீங்கன்னா கரண்டில் தாங்க இருக்குது வண்டியுடைய பேப்பர் கரண்டில் தாங்க இருக்குது இந்த ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து பத்தொன்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க பத்தொன்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் எண்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் எடப்பாடியில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க ஜேசிபியில் த்ரீ எக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய புக்லைன் இயந்திரங்கள் அனைத்தும் நம்முடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சதோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே